வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நம்முடைய வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள் அனைத்தையும் நாம் தான் எதிர்கொண்டாக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை பிறர் வாழ முடியாது. எனக்கு வயிறு வலிக்கிறது என்றால் அந்த வயிற்று வலியை நான் தான் அனுபவித்தாக வேண்டும். அதனை பிறருக்கு கொடுத்து விட முடியாது. என்னுடைய வயிற்று வலியை கொஞ்சம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி பிறருக்கு கொடுத்து விட முடியுமா என்ன? அப்படி இருக்கும்போது நாம் ஏன் அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள், இப்படி செய்வது தகுமா, பிறர் ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என்று சிந்தித்து நம்முடைய நேரத்தையும் ஆரோக்கியத்தையும் நாம் ஏன் விரயம் செய்ய வேண்டும்? ஆகையால் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதை செய்வதாக இருந்தாலும் தைரியமாக துணிந்து மன தைரியத்துடன் மன நிறைவுடன் சந்தோஷத்துடன் செய்யுங்கள். யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எவ்வளவுதான் பிறருக்கு நன்மைகள் செய்திருந்தாலும் இந்த நாய் ஏன் இதை செய்யவில்லை என்று மட்டும்தான் சொல்வார்களே தவிர உங்களை பாராட்டப் போவது கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் ஏன் பிறரை பற்றி நினைத்து நம்மை நாமே வருத்திக் கொள்ள வேண்டும்? ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், எல்லாம் கண்ணனுக்கு என்று சென்று கொண்டே இருங்கள்.